என் பேர் தமிழ். நான் ஒரு குடிநோயாளி.
ஹாய் தமிழ்.
என்ன நான் எப்படி இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்ல போகிறேன். அதாவது என் வாழ்க்கையில் எதையும் நான் பார்த்தது கிடையாது. எதையும் புதுசாக எதையும் பார்த்தது கிடையாது. சரி, நான் வந்த அனுபவம் சென்டரோட அனுபவம் வந்து சென்டரோட அனுபவம்னு பார்த்தா நான் வந்து சென்டரோட அனுபவம்னு பார்த்தா கொஞ்சம் ஒரு ஃபீல் உண்டாகுது. ரொம்ப நாள் கொஞ்சம் தள்ளி வச்சு இருக்கிறதுனால ஒரு ஃபீல் ஆகுது. அந்த ஃபீல் எப்படி சொல்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஃபீல் வந்து வேறு மாதிரியான ஒரு உணர்ச்சியோடு இருக்குது. அது ஒரு நல்ல ஃபீலிங்காக இருக்குது. சரி, ஏன்டா நம்ம இப்படி இருக்கிறோம்? எனக்கு வந்து பல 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 கேள்விகள் எனக்குள்ளே ஓடிக்கிட்டு இருந்துச்சு. ஆனால் வந்து நான் வந்து மாற்றிக்கிட்டேன், என்ன நானே மாற்றிக்கிட்டேன். இப்படி இருக்கக்கூடாது, இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி மாற்றிக்கிட்டேன். மற்றபடியே காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் ஒரு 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 நல்ல எண்ணத்தோடு இருக்கிறதுனால கொஞ்சம் நல்லா இருக்கு. என் உடம்புக்கு நான் நல்லா இருக்கு.
இப்போ நான் கேள்வி கேட்குறேன், அது கரெக்டான உண்மையை மட்டும் சொல்லுங்கள்.
ம்.
இங்கே என்னாச்சும் குறை என்ன சொல்லுதா?
இல்லை
உண்மை மட்டும் சொல்லுங்கள்.
இல்லை, குறை எதுவும்
வேறு எந்த குறையும் இல்லை. சாப்பாடு
சாப்பாடு அதெல்லாம் எந்த குறையும் இல்லை.
நிறைய வேணுமா? தயவுசெய்து உண்மையை சொல்லுங்கள், சரியா?
இல்லைண்ணா, நான் ஏன்னா நான் பொய்யா நான் சொல்கிறேன்.
ம் ம்
மார்னிங்கில் சாப்பாடு, ஆஃப்டர்நூன் சாப்பாடு, அப்புறம் ஈவினிங் எப்பயும் போல் கரெக்டாக வருது சாப்பாடு.
ம்
இதில் ஒரு குறையும் இல்லை.
சாப்பாடு குறை இல்லை.
சாப்பாடு குறை இல்லை.
சாப்பாடுலாம் சார் அரை குறையா இல்லை வந்து கம்மியாக?
இல்லை இல்லை, அப்படிலாம் நான்லாம் பார்த்தது கூட கிடையாது.
ம் நல்லா தாராளமாக சாப்பாடு கிடைக்குது.
ஆ, அது நல்லா தாராளமாக. Thank you for RELAXFOUNDATION.